வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவ சிறுகதையாம் அமுதச்சுடர் சிறுகதை சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைக்கு ஊக்கமளிக்கின்ற நண்பர்களுக்கும் வாசகப் பெருமக்களுக்கும் செவிமடுப்போர்க்கும் என் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். என் கதை வெளிவர ஊடகமாய் திகழ்கின்ற யூடியூப் நிறுவனத்தாருக்கும் என் பணிவான வணக்கங்கள். வாருங்கள், இன்றைய சிறுகதையாம் உயிர் பிரியும் இறுதி வேளையிலும் என்னும் சிந்தனைக்குரிய கருவை நோக்குவோம். பொன்மலை ஊரில் யாவரும் போற்றும்படி வாழ்ந்தவர். தன் நினைவு நாள் தொட்டு மூச்சு பிரியும் இறுதி நாள் வரையிலும் தங்கள் குடும்பத்தின் மேல் எந்த ஒரு குறைபாடும் காணாத வகையில் பலரும் போற்றும்படி வாழ்ந்தவர்தான் தர்மலிங்கம். பெயருக்கு ஏற்ப தன் குடும்பத்தினர் வளர்ச்சிக்கு தன் இயலாத வறுமை நிலையிலும் கூட வறுமையை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தன் முயற்சியால் உழைப்பால் தன் மனைவி மக்கள் துணையுடன் குடும்பத்தை நடத்தி முடித்தார். அப்படிப்பட்டவர்க்கு நான்கு மகள்கள் மட்டுமே. அவர்களையும் ஓரளவு படிக்க வைத்து யாவரையும் எதற்கும் எதிர்பார்க்காமல் நல்ல இடத்தில் அவர்களுக்கு திருமணமும் செய்து வைத்தார். என்னதான் மணம் முடித்து அவர்களை அனுப்பினாலும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சடங்கு முறைகளில் ஒருவரிடத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப சற்று அதிகமாகவும் மற்றவர்க்கு ஓரளவு குறைவாகவும் தன் சக்திக்கு ஏற்ப செய்ய வேண்டிய சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டுவிட்டது. அந்த மாறுபாடு வேறுபாடு அவர்க்கும் அவர் மனைவிக்கும் நன்கு புரியும். அப்படியொன்றும் மிகுதியாக எவர்க்கும் குறை வைத்துவிடவில்லை என்பதே உண்மை. நாளடைவில் தன் சீரிய உழைப்பால் சொந்த மனை, கார் முதலியவற்றையும் வாங்கி அவ்வப்பொழுது கிடைத்த வேலையில் வரும் வருமான பெருக்கத்தால் நிறைவானார். வாடகை வீட்டில் வசிக்க வேண்டிய நிலை அவருக்கு மாறிற்று. தன் பெண்களின் தேவைகளையும் குறிப்பறிந்து வேண்டிய பொழுது குறைவான செய்தவர்களுக்கு நிறைவாக யாவற்றையும் செய்து நிறைவேற்றினார். அப்படி பொன்மலை வாழ்க்கை மலைபோல் உள்ளத்தில் எழுந்த நிலையில் வாழ்ந்திடும்போது மனைவியும் கூட ஒரு நாள் எதிர்பாராத விதமாக இவருக்கு எல்லாம் வாங்கி மற்றவர் தேவைகளை நிறைவேற்றும் அளவிற்கு முன்கூட்டியே இவரிடத்தில் நாமும் அறியாமல் சேமிப்பு என்பது இருந்திருக்குமோ என்ற ஐயப்பாடும் தன் மனைவிக்கு எழலாயிற்று. அதனை ஒரு நாள் தன் கணவரிடம் கேட்டுவிட்டாள். பொருளாதார சிக்கல் ஏற்பட்ட ஒரு வகையான சூழலில், ஏன் தயக்கம்? பழைய சேமிப்பை எடுத்து சரி செய்ய வேண்டியதுதானே என்றாள் திடீரென்று. என்றவளை பரிதாபமாக நோக்கினார் தன் மனதிற்குள்ளேயே. அட கடவுளே, ஐந்து பெண்களை பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். மனசாட்சிக்கு பயந்து எதையும் ஒளிவு மறைவில்லாமல் நாளை தேவைக்கு கையில் இல்லாது போனாலும் பரவாயில்லை என்று கடன் உடன் வாங்கி அதையும் அடைக்க வட்டியும் கட்டி ச்சே, திருமண நிகழ்வுக்கு பிறகுதானே சற்று மூச்சு வாங்கி ஏதோ கிடைத்த வேளையில் அடைக்க வேண்டியவற்றை அடைத்து சரி செய்து நிம்மதியாய் மூச்சு விடும் இந்த வேளையில் குழந்தைகளாம் பேரர்கள் பிறந்த பிற்பாடும் நாளும் கிழமைகளாம் தீபாவளி பொங்கல் போன்றவற்றிற்காகவும் யாவரும் மனம் நோகாத வகையில் செய்து வரும் என்னை பார்த்து மாப்பிள்ளை அவசர தேவைக்கு பணம் அதிகம் கேட்ட நிலையில் என்னை இப்படி தன் மனைவி நினைக்கின்றாளே என்று பேசவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் ஏங்கி தவித்தார் தர்மலிங்கம். யாரும் நம்பாமையே அவருக்கு நாளடைவில் மனநோயும் பிறநோயும் வருவதற்கு அடிப்படை காரணமாயிற்று. பெண் பிள்ளைகளும் ஓரளவு தந்தையை நம்பினாலும் தாய்க்கே எழும் ஐயப்பாட்டால் நமக்கும் தெரியாமல் தந்தை சேமிப்பு வைத்து கொண்டு தேவைப்படும் பொழுது மட்டும் எல்லாம் சிறிது சிறிதாக எடுத்து செலவிடுகின்றாரோ? அப்படியானால் தற்போது உடல் நலம் வேறு தந்தை சரியில்லாமல் படுத்த படுக்கையாகிவிட்டாரே, அந்த நிலையில் பிள்ளைகளும் மருமகன்களும் சுற்றங்கள் தூண்டுதல்களினாலும் தந்தையிடம் காது அருகில் சென்று என்னென்ன சேமிப்புகள் வைத்துள்ளீர்கள், வங்கியில் ஏதேனும் டெபாசிட் தொகை உண்டா, சொந்த வீட்டை அடமானம் ஒன்றும் வைத்துவிடவில்லையே, மறைக்காமல் இருந்தால் சொல்லிவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டே இருந்தனர். தாய்க்கு இவர்கள் செய்வது வேதனையாக ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மை வெளிவந்தால் நல்லதுதானே என்ற எதிர்பார்ப்பில் இருந்தாலே ஒழிய கண் அவனின் தர்மலிங்கத்தின் தூய மனதை அறியாது போனதால் என்னதான் உண்மையாக வாழ்ந்தாலும் சந்தேகம் என்னும் பேய் யாவரையும் பிடித்து ஆட்டத்தானே செய்கிறது. நான் இறக்கும் தருவாயை கூட இவர்கள் அறியாமல் பரிதாபம் கொள்ளாமல் என்னையும் ஒரு நற்பொருளாக மதிக்காமல் யாவர் கவனமும் அசையும் அசையா சொத்துக்கள் மேல்தானே இப்பொழுதும் உள்ளது என்று மனதுக்குள் இறுதி நிலையிலும் எண்ணியபடி கண்ணீர் சிந்தினார் தர்மலிங்கம். அவரது கண்ணீர் அவர்தம் வாயை நனைத்தபோது உதடுகளை மெல்ல சரி செய்த வேளையில் அதனை கண்ட மனைவியானவள் அவரது குறிப்பறிந்து தொண்டை வறண்டு விடாமல் இருக்க துணியில் பாலை நனைத்து அவரது திறக்க முடியாத வாயின் இடுக்கில் பிழிந்தாள். அவ்வேளையில் பாலினை ஒருவாறு முகம் சுளித்து பருகியவரை பார்த்த மனைவி, என்ன பால் கசக்கிறதா உமட்டுகிறதா என்றாள். அவளின் எல்லா மனவேதனை கலந்தபடியே. அதற்கு அவர் எப்பொழுதோ தான் படித்த கடிகைமுத்து புலவரின் நினைவு தர்மலிங்கத்திற்கு மனதுக்குள் வர, அவரை போல் வரவழைத்த சிரிப்பின்படியே இறக்கும் தருவாயிலும் நகைச்சுவையுடன் கடிகைமுத்து புலவர் கூறியது போல, பாலும் கசக்கவில்லை, நீ பிழிந்தெடுத்து எனக்கு வாயில் ஊற்றிய துணியும் கசக்கவில்லை என்றார். அந்த நிகழ்வு சற்று தர்மலிங்கத்திற்கு ஆறுதல் அளித்தது. அப்போது இறுதி நேரம் வரப்போவதை உணர்ந்தார் அவர். அவர் பிரியும் வேளையும் வந்துவிட்டதை அறிந்த வந்திருந்த தனது மூன்று பிள்ளைகளும் துளசி சாற்றையும் பாலினையும் இடுக்கின் வழியே தந்தைக்கு ஊற்றிக்கொண்டே இருந்தனர். அவர் வாயை பிளக்கச் செய்து. என்னதான் ஊற்றியும் உயிர் பல மணி நேரமாக பிரியவில்லை. காத்திருந்த வெளியூர் கடைசி மகள் மிகவும் செல்லப்பிள்ளை என்பதாலும் எல்லோரும் அவள் வருகைக்காக காத்திருந்தனர். கரசி கடைசி மகளிடத்து மட்டும் தந்தையின் பாசம் அதிகம் என்பதும், செய்வர்த்தனையில் அவளுக்கு மட்டுமே தாராளமான முதலிடம் கொடுப்பார் என்றும் மனதுக்குள் நினைத்து மற்ற மூன்று பெண்களும் பொறுமிக் கொள்வதில் இன்று மட்டுமல்ல எந்நாளும் தவறியதே இல்லை என்று கூட சொல்லலாம். ஒரு கண்ணில் வெண்ணையும் மறுகண்ணில் சுண்ணாம்பும் என்பது போல இந்த நிலையிலும் தந்தையின் மீது அவர்களின் எண்ணம் பதிந்தது. பிரிய போகும் துயரங்கூட தெரியாமல். கடைசி மகளும் மறுநாள் வந்தவுடன் தந்தையைக் கண்டு துயரமடைந்து அவர் பிரிய போகும் பிரியா விடையை எண்ணி நெஞ்ச குமுறுதல் அடை ஆனாள். தாயின் சொற்படியும் அங்கிருந்து சூழ்ந்து நின்ற உறவினர்களின் சொற்படியும் தந்தையின் வாயில் பால் சேர்த்தாள். விழித்து பார்த்த தந்தை யாவரும் வந்துவிட்டதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சியில் திளைத்த போது உடன் அவரது உடலில் ஒட்டியிருந்த உயிரும் பிரிந்தது. யாவரும் வந்துவிட்ட அந்த நிலையில் அத்துயரம் வாட்டியது யாவரையும். அந்த இறுதி வேளையிலும் கூட எல்லா உறவும் நட்பும் சூழ்ந்து இருப்பது கூட அறியாமல் மற்ற மூன்று பெண்களும், பார்த்தாயாடி, ம் என்னடி நான் சொல்வதை கவனி, பார்த்தாயாடி, நாம் மூவரும் பால் பிழிந்த நிலையில் போகாத உயிர் கடைசி மகள் பிழிந்தவுடன் போய்விட்டதாக்கும். நம்மீது எல்லாம் அவருக்கு நம்பிக்கையோ பாசமோ இல்லையடி, அவளுக்குத்தான் எல்லாம் அதிகம் என்று அந்த உயிர் பிரியும் இறுதி வேளையிலும் கூட சூழ்நிலை அறியாது ஒருவருக்கொருவர் கோபதாபத்துடன் சண்டையிட்டு கொண்டே இருந்தனர். இறுதி வேளையிலுமா அவர் உயிர் எவ்வாறு ஆத்ம சாந்தி அடையும்? என்னே மக்களின் புரிதல் தன்மை என்று வந்தவர்கள் நொந்து வேதனைப்பட்டு கொண்டும் இருந்தனர். மேலும் இவர்களைப் போல் இடம்பொருள் சூழ்நிலை அறியாது பிதற்றிக்கொண்டு சண்டையிடுபவர்களை காலம்தான் திருத்த வேண்டும் என்றும் நம்முடைய சிலரும் பேசிடத் தவறவில்லை. வந்திருந்த கூட்டத்தில் அனுபவமிக்க உறவினர்களில் ஒருத்தியான பக்குவம் என்பவள் பக்குவமாய் அந்த மூன்று பெண்களை தன் பக்கம் அழைத்து, ஏதேதோ உங்கள் கற்பனைக்கு வந்தபடியெல்லாம் உங்களது தந்தையை கண்டபடி பேசாதீர்கள், நோகாதீர்கள். பாவம், அவர் உயிர் பிரிகின்ற இறுதி வேளை. இந்த வேளையிலுமா இப்படி நீங்கள் சிந்திப்பீர்கள்? உங்கள் யாவர் மீதும் அவர் வைத்திருந்த பாசத்தினை நான் மட்டும் நன்கு அறிவேன். அவர் தம் கடினமான சூழ்நிலையிலும் இல்லை என்ற குணம் படைக்காது உங்களுக்கெல்லாம் நன்கு செய்தவர். அவர் எதையும் வாழ்நாளில் மறைத்து வைக்கவில்லை. உறவுக்கு மேல் அதிக பாசம் கொண்ட நட்பின் அடிப்படையில்தான் யாவற்றையும் அவர் சொல்லியதை செய்ததை நான் மட்டும் நன்கு அறிவேன். நீங்கள் எல்லாம் அறியாததை நான் அறிவேன். ஒளிவு மறைவு இல்லாமல் இறுதி வரையில் அவரிடம் இல்லாததை நான் கண்டு வருந்துகின்றேன் சிலவற்றை. காரணம், அவருக்கு எதையும் மறைக்கத் தெரியாது என்பதை நீங்களும் அறிய வேண்டும். நான் மூத்தவள், நான் சொல்வதை நம்புங்கள் என்றதும் அப்பெண்களில் ஒருத்தி எல்லாம் புரியுது புரியுது என்று அசட்டி கொண்டாள். எனக்கும் முதலில் ஒரு பதில் சொல்லுங்கள் பக்குவ பாட்டி. ஏன் நாங்கள் பிரிந்த போது நிலையில் மட்டும் உயிர் போகவில்லை? கடைசி மகள் வந்தவுடன் பிரிந்து விட்டதோ என்றாள். உடனே அந்த மூதாட்டியானவள், போடி, நல்லது கெட்டது உணராத ஜடங்களா, தந்தை பிரிவை எண்ணி வருந்தாமல் அவர் நிரந்தரமாக பிரிகிறாரே என்று உணராமல் நீங்கள் கேட்கின்ற கேள்வி வினோதமாக உள்ளது. உங்களைப் போன்ற பிள்ளையை அவர் பெற்றது என்ன சொல்வது? அதாவது எந்த உடலில் எந்த உள்ள உயிரும் தங்கள் பிள்ளைகள் மற்றும் தனக்கு வேண்டியவர்கள் வரும் வரையில் ஏங்கி தவித்து கொண்டேதான் இருக்கும், பார்த்திட துடிக்கும் அவர்களின் இறுதி வரையில். அவ்வாறு தேடிய உறவே கடைசி பெண் வரவில்லை என்ற ஏக்கம் அவள் முகத்தை கண்டவுடன் தன் ஆசை நிறைவேற்றி விட்டது என்பதை உணர்ந்த தந்தையின் உயிரும் பிரிந்து விட்டது. யாவரையும் இறுதியில் கண்டுவிட்டோம் என்ற மனநிறைவில் அவர் உயிரும் பிரிந்து போயிற்று. வேறொன்றும் இல்லை, அதுவே முற்றிலும் உண்மை. வேறு ஒன்றும் அவரிடம் வேறுபாடு கிடையாது. அதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இறக்கும் இறுதி வேளையிலுமா இப்படி யோசிப்பீர்கள்? ச்சே, என்ன வெட்கக்கேடு! வீணாக இது போன்ற இடங்களில் உன்னுடையது மட்டும் என்னுடையது மட்டும் உனக்கு எனக்கு என்று அறிவு இல்லாமல் பேசாதீர்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் என்ன நினைப்பார்கள்? நீங்கள் நினைப்பது போல் நான் கொடுத்தது போல் மட்டும் உயிர் போகவில்லை, நீ கொடுத்த போது மட்டும் உயிர் பிரிந்து விட்டதோ என்று உங்கள் உயிரும் பிரியும்படி வீண் வாக்குவாதம் செய்து கொள்ளாதீர்கள். எல்லாம் உங்களது அறியாமையே என்று உறவும் நட்பும் எடுத்துச் சொல்ல உணர்ந்தவர்கள் தந்தைக்கு வேண்டிய ஈமச்சடங்கில் முழு மனதுடன் அடுத்தடுத்து ஈடு ஈடுபட்டும் இறுதியில் பழம் நம்பிக்கையில் காட்டுக்கு சென்றவரை வீட்டிற்கு அழைக்கும் ஒளி தீப நிகழ்ச்சியிலும் தவறாது பங்கேற்று தம் தவறுகளையெல்லாம் இறுதி வேளையின் போது பிறர் கூறிய அறிவுரையின்படி மற்ற பெண்களும் மறந்தனர், திருந்தினர் என்றே சொல்லலாம். தாயின் துணையுடன் ஏகமானதாய் பின்பு ஒற்றுமை கொடியை உயர்த்தி பிடித்து ஊரும் பேர போற்றும்படியாக வாழ்ந்தனர் என்றும் சொல்லலாம். உண்மையில் நாம் இக்கதை வழி அறிய வேண்டியது, அசையும் அசையா சொத்துக்களின் மேல் பாசமும் நம்பிக்கையும் வைத்திருப்பவர்கள் உயிரோடு இருந்தவர் பிரிகிறாரே, இனி காண முடியாதே என்ற வருத்தம் துளிகூட அவர்களுக்கு இல்லையே. இப்படிப்பட்ட உறவுக்காரர்கள் இருந்தால் என்ன, இறந்தால் என்ன, எல்லாம் ஒன்றுதானே. மனம் திருந்த மாட்டார்களா? இறுதி வேளையில் கூட இப்படியா பேசுவார்கள்? சிந்திப்போம்.